நீங்கள் தான் பாடணும். இது ஈஸ்வரி அக்காவுக்கு பாட தெரியும்.
பாடலை கேட்டு
ஆ சரி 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 சரி, அடிங்க அடிங்க. அப்புறம் அடிங்க. ஆ அக்கா பாட்டு பாடுக்கா. அக்கா நீங்கள் தான் பாடணுக்கா, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. சரி பாடுங்க. சித்திரக்கா. ஆ
வாங்க நீங்க போய் கை
நீங்களும் போங்கக்கா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆ
ஐக்கியமாயிட்டு வாங்க.
அக்கா, உங்களுக்கு பாட்டு பாட தெரியும்னா பாடுங்க. சரி அண்ணா நீங்களே வாண்ணா, நிற்காம அடிங்க. ஓ மணிக்கோ வாக்கா, பாட்டு பாடுக்கா. ஆ பேண்ட் கலந்துட போகுது நல்லா. ஆ
ஒரு திரியா மிளகு
சரி சரி சரி, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஒரு திரியா மிளகு திரி,
ஒரு திரியா மிளகு திரி,
4000 சம்பந்திரி,
4000 சம்பந்திரி,
சம்போமச்சு கும்போமச்சு
சம்போமச்சு கும்பமச்சு,
தனிவாளே மலம் நிறுத்தி,
தனிவாளே மலநிறுத்தி,
வாங்க வாங்க மாதரச,
வாங்க வாங்க மாதரச,
மாவீரன் கோயிலுக்கு,
மாவீரன் கோயிலுக்கு,
பூசையுண்டு புஷ்பம் உண்டு,
பூசையுண்டு புஷ்பம் உண்டு,
பூசா பழம் நமக்கும் உண்டு,
பூசா பழம் நமக்கும் உண்டு,
நீயே வாடுக்கா, அழகா போச்சுக்காக்கா. ஏக்கா எவ்வளோ அழகா போச்சு, கெடுத்து விட்டிக்கா. வாக்கா. சரி, நீங்கள் பாட்டு மட்டும் பாடுங்க. நீங்கள் ஆ சரி, போகலாம் போகலாம்.
எத்தனை கோயிலுக்கு போகணும்? அப்புறம் போய் கடைசி. ஏம்மா, இப்போ மணி 12 ஆச்சு, வாங்க
போகலாம் போகலாம்.